முக்கியமான விஷயம் என்னங்க, இங்க வந்து காசு கொடுக்க தேவையில்லை. கஷ்டப்பட்டா பசி என்று சொல்லி யாரு வந்தாலுமே சாப்பிடலாம். ஒவ்வொருத்தருக்குமான வாழ்க்கை தேடல் வந்து பசியா தான் இருக்கும். ஏனேன் ரோட் திறந்து இதுதான் சரியான அட்ரஸ். ஆனா சில பேர் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவாங்க. ஆனா சில பேருக்கு வந்து அதுதான் மாச சம்பளமா இருக்கும். நீங்க நினைக்கலாம் நாங்க வாகனத்தை வச்சுக்கொண்டு சாப்பிட வந்திருக்க வேண்டும். இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு தான் இல்லை, எல்லாருமே வந்து சாப்பிட்டு போறாங்க. கூட அந்த இது என்னுடைய புது டிரைவர், புதுசா வேலைக்கு எடுத்திருக்கிறேன் நான் இவர். பட் பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரம் பஸ் காசோட மட்டும் போவோம், என்ன கையில காசே இல்லாமலுக்கும் போறாக்கள் நிறைய பேர் இருக்கணும்.
காசு என்ன
பாத்தீங்கன்னா நான் அளவாவே போட்டு ஃபுல்லாவே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னாடா சாப்பாடை வந்து நாங்கள் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக ஷூ இது செருப்போட நாங்கள் உள்ளே போகக்கூடாது சாப்பிட வந்துட்டு. அரிசி சோறு, ஒரு சாம்பார், பருப்பு கறி, அதை விட இந்த அப்பளம் மிளகாய் எல்லாம் வச்சுருக்கீங்க அந்த குடிக்க. சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட Suvanya with Nanthu. நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட வந்த நாங்கள் நாங்கள் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சாப்பிட வந்த நாங்கள். ஆனால் இன்றைக்கு சாப்பிட வந்த இடம் வந்து உண்மையாக ஒரு முக்கியமான இடம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிறைய யூடியூப்ல மற்றது சோஷியல் மீடியாஸில் பார்த்துருப்பீங்க, இந்த மதிய நேர இலவச உணவு கொடுக்குற இடம்னு சொல்லி வந்திருக்கிறோம். அங்கதான் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்திருக்கிறோம். உண்மையா ஒவ்வொருத்தருக்குமான வாழ்க்கை தேடல் வந்து பசியாக தான் இருக்கும். இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா சில பேர் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவாங்க. ஆனா சில பேருக்கு வந்து அதுதான் மாச சம்பளமா இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு நாளை கொண்டு போறதே அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்க பாத்தீங்கன்னு சொன்னா நானும் நந்தி செலவு நாங்கள் நான் சாப்பிட்டு வந்துட்டேன்.
சாப்பாடு சூப்பர்.
ஆஹ் என்ன மாதிரி இருந்தது சாப்பாடு சொல்லுங்க, என்ன எப்படி இருந்தது?
சாப்பாடு கோயில்ல அன்னதானம் அன்னதான சாப்பாடு தானே.
ஓ இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதனாடி வந்து பருப்பு ஒரு சாம்பார், பைத்தங்காய் உருளைங்காய் எல்லாம் போட ஒரு சாம்பாரும், மற்றது பருப்பு கறி, மற்றது என்னது அப்பள மிளகாய் எல்லாம் இருந்தது.
அப்ப அது
குத்தரிசி சோறு சுடச்சிட்டு இருந்தேன். நாங்கள் சரியா பன்னெண்டு ஹாலுக்கு வந்துட்டோம். பன்னெண்டுல இருந்து ஒன்றரை மட்டும்தான் கொடுப்பாங்க. நாங்கள் வந்துட்டோம் பன்னெண்டு ஹால் பன்னெண்டு இதுக்கெல்லாம் வந்துட்டோம். அப்போ சுட சுட சாப்பாடு இருந்தது. நான் நினைக்கிறேன் ஆர் செய்யறது என்ன மாதிரின்னு தெரியல. ஒரு அண்ணா தான் உள்ள ஒரு ஒரு கிச்சன் மாதிரி உள்ள இருக்குது, உள்ள சமைச்சு வெளியே வச்சிருக்கிறார். உண்மையா உள்ளுக்குள்ள எல்லாம் நீட்டா இருக்கு, நிறைய வாசகங்கள் எழுதி வச்சிருக்கணும், சைலண்டா இருக்கு. தாங்க தங்களோட பாட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே போயிடணும். உம் என்ன பேரு மற்றது அந்த கோயில்ல இருந்து சாப்பிட்ட ஒரு இதா இருக்கு. அந்த சாப்பாடு எல்லாம் கோயில் சாப்பாடு மாதிரி நல்லா இருந்தது.
சாப்பாடு சூப்பரா இருக்கு. அந்த யாரும் இப்ப நின்று பாக்குறதுக்கு இல்லை, நாங்களே சாப்பிடுறது செல்ஃப் சர்விங் விருப்பமான அளவு போட்டு சாப்பிடுறது.
ஓ மற்றது அந்த ஓ வித்தியாசமா இருக்குது, அந்த அமைதியா இருக்குது.
போனால் லொக்கேஷனை சொல்லுங்க. இது பிரியோசனமா இருக்கும்.
ஓ லொகேஷனை காட்டுவோம்.
இங்கே
என்னடா நான் வெளியே நின்று எடுக்கல, என்னடா
புதிய ஏன்னா புதுக்காட்டுக்கும் இயக்கச்சிக்கும் இடையில இருக்குது.
சரியான லொகேஷன் நீங்க சொல்லுங்க.
அதான் சரியான நீங்க அடிச்சுதான் போகணும்.
ஓ அதை நான் இப்ப உங்களுக்கு காட்டுறேன் வீடியோல. என்னண்டா இப்ப வெயிலா இருக்குது, மற்றது வந்து வாகனம்
யாழ்ப்பாணத்துல இருந்து வரைக்கும் இடது பக்கம்,
யாழ்ப்பாணத்துல வரைக்கும் இடது பக்கம் இருக்கு.
வவுனியால இருந்து வரைக்கும் வலது பக்கம்.
அவங்களுக்கு போர்டையும் காட்டி என்ன இடத்தையும் வந்து காட்டுறேன். என்னடா இப்ப அதுல இருந்து கதைச்சா வெயிலுக்கு வாகன சத்தத்துக்கு விளங்கான்னு சொல்லிட்டு தான் இதுல வந்தேன் நான். உங்களுக்கு நான் எல்லாத்தையும் காட்டுறேன். சாப்பாடு நல்லா இருந்தது. பட் இப்ப வந்து ஞாயிற்றுக்கிழமையில கொடுக்குறேன் இல்லையா, முதல் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலையும் இருந்ததாம். இப்ப என்னடா அந்த கூட வேலைக்கு போயிட்டு வாராக்கெல்லாம் கூட சாப்பிடுறதாம்.
கூட வேலை போகிறார்கள், சாப்பாடு மிஞ்சுது போல.
அப்ப அதனாடி அந்த ஞாயிற்றுக்கிழமையில கூட எல்லாரும் லீவு தானே, அப்ப அதனால வந்து ஞாயிற்று மற்றது இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு தானே இல்ல, எல்லாருமே வந்து சாப்பிட்டு போறாங்க.
ம் ஜொப்புக்காரர் இல்லை தானே, க்ரௌட் குறைவாக இருக்கும். அதனால
கூட அந்த வேலை செய்யற ஆட்கள் அப்படிதான் இருக்கு. உண்மையா இப்ப நாங்க வேலை செய்யறோம்டா மாச சம்பளம் வேலை செய்யற ஆட்களுக்கு அந்த கஷ்டம்தான், கஷ்டம்.
இப்போ அவைகளுக்கும் கஷ்டம் தான், ஜொப்காரருக்கும் கஷ்டம் தானே.
பட் பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரம் பஸ் காசோட மட்டும் போவோம், என்ன கையில காசே இல்லாமலுக்கும் போற ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும்.
காசு என்ன
அப்ப அவையில எல்லாமே வந்து உண்மையா ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். சாப்பாடு பட்டினி தான் இந்த பசிய போக்குறதா இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு புண்ணியமான விஷயம். உண்மையா எனக்கு யார் செய்யறது என்னன்னு ஒரு கண்டாக்டும் கிடைக்கல. நான் உள்ளேயும் போகல. ஒரு அண்ணா தான் நின்று செய்து வச்சுட்டு போயிட்டேன். ஒரு அந்த ஒரு தானா இயங்குற ஒரு இடம் மாதிரி இருக்கு. என்ன தாங்களே வந்து சாப்பிட்டுட்டு தாங்களே போயிடும்.
அதோட சம்மந்தப்பட்ட ஆட்களே இல்லை.
கோப்பைய இல்ல ஒரு தருமே இல்லை, இங்க சம்மந்தப்பட்டார்கள் ஒரு தருமே இல்லை.
நான் என்ன சொன்னீங்க வந்து
தாங்களே வந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடு இருக்குது, தாங்க வந்து சாப்பிட்டுட்டு கோப்பையெல்லாம் கழுவி வச்சுட்டு போயிருக்கிறோம். உள்ள வந்து எல்லாம் கழுவி இருக்கணும்.
என்ன
சுத்தமா இருக்கணும், போன் எடுக்க கூடாது, மற்றது வந்து மெதுவாக கரைக்கணும்னு சொல்லி உண்மையா அதுக்கேற்ற மாதிரியே அப்படியே இயங்கி கொண்டிருக்கிறாங்க இடம். நான் உங்களுக்கு லொக்கேஷனை காட்டுறேன். இப்ப வந்து உள்ளுக்குள்ள ஒரு தரம் இல்ல. நான் வந்து உங்களுக்கு லொக்கேஷனை காட்டிட்டு உள்ளுக்குள்ள போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க. இது என்ன பெண் புதுக்காட்டுக்கும் இயக்கச்சிக்கும் நடுவிலையா? ஆஹ் இப்ப இதுல நான் அந்த இடத்தை காட்டுறேன். இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடம் புதுக்காட்டுக்கும் இயக்கச்சிக்கும் நடுவுல. யாழ்ப்பாணத்துல இருந்து என்ன இடம்? ஆஹ் இயக்கச்சி கரந்தான் என்றதை வந்து இது இந்த சரியான இடம். இதுல பாருங்க போர்ட் போட்டிருக்கணும்.
அந்த போட்டு பேர் இருக்கு,
அது வேற ஆஹ் அதுல இது இந்த அட்ரஸ் இருக்கு இந்த இடத்துல.
அட்ரஸ் இருக்கு இந்த இடத்தோட.
ஆனா அது வேற ஒன்று இந்த போர்ட் போட்டிருக்காங்க. ஆனா இதுதான் சரியான அட்ரஸ். பாருங்க, கேனியன் ரோட் கரந்தை பழை, இதுதான் சரியான அட்ரஸ். இந்த இடத்துல இருக்கு. இதுல இந்த இது இந்த இது சம்பந்தமான இந்த இலவச உணவு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இலவச மதிய உணவு திங்கள் முதல் ஞாயிறு வரைன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்ப ஞாயிறு கொடுக்குறேன் இல்லையா, பன்னெண்டுல இருந்து ஒன்றரை மட்டும் வந்து யாருமே வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த கண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த சிலோன் சாய்ஸ் என்ற அவங்க தான் செய்யறாங்களா அப்படி இருக்கணும். இந்த சிலோன் சாய்ஸ் பிரைவேட் லிமிடெட் இருக்கு. யாரோ ஒருத்தர் தான் செய்யறாங்க. வேணும்னா கண்டாக்ட் பண்ணி கதைச்சு பார்க்கலாமே. சரி, இந்த அப்படி பார்க்க இது முன் பக்கம் அப்படித்தான் இருக்கும்.
தேங்காய் ஏற்றி கொண்டு வந்து நாங்கள்
ஆஹ் நாங்க வந்து தேங்காய் ஏத்தி கொண்டு வந்தோம். நாங்க எங்களோட தொழில் அலுவலா வந்தோம். நாங்க இது எங்களோட புது வாகனங்கள் நாங்க புதுசா எடுக்கிறாங்க.
வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கோம். நீங்க நினைக்கலாம் நாங்க வாகனத்தை வச்சுக்கொண்டு சாப்பிட வந்திருக்க வேண்டும். ஏன்னா வாகனத்துல போற ஆட்களுக்கும் பசி இருக்கும், காசு இருக்காது. காசு இருக்காதுன்னு இல்ல, அப்படின்னு இல்ல, அவ்வளவுக்கு மோசமா இருக்க வேண்டியது. ஆனா அப்படியும் இருக்கிறாங்க. நாங்க இங்க வருவோம் முதல்ல யோசிக்கிறது வருவோம் வருவோம் மட்டும். அங்க பைக்கில வந்தா அந்த மத்தியான டைமுக்கு வர இயலாது. ரெண்டு தான் சரி வாகனத்துல வந்து நாங்க வருவோம்ன்னுட்டு.
இந்த போர்டு தயவு செய்து அந்த பழத்தை அந்த போர்டு சிசி இது சிசிடிவி கேமரா போட்டு ஆ இது அது சோழ
உம் இது என்ன சோலார் ஆகுது இந்த இதுல இந்த இதுல எல்லாம் போட்டு அதுல சோலார் போட்டு மற்றது இந்த வெளியால ஒரு தகர கொட்டகை போட்டு கோபல்
இடம் பார்க்குற கூட இல்லை கோப்பை தேவையான இடம் இருக்கு. இதுல சின்ன இடம் தான், நான் அதுல போய் இருந்து சாப்பிடுவேன். சொல்லுங்க.
சின்ன உள்ளுக்குள்ள சின்ன இடம், வெளியால வந்து நாங்க இருக்கிறேன்னு சாப்பிடுற மாதிரி எல்லாமே இருக்குது பாருங்க.
இப்படி இருந்து சாப்பிடுவோம். இதை அடிச்சிருக்காங்க டெம்பர். அதான் டெம்பரரி பக் தான். நான் சாப்பிடணும். நல்லா
உம் இது வந்து என்ட்ரன்ஸ். இதுல போட்டிருக்காங்க பாருங்க. ஷூ இது செருப்போட நாங்க உள்ள போக கூடாது, சாப்பிடுற இடம் வந்துட்டு ஆஹ் செருப்போட உள்ள போக கூடாது.
நல்லா இருக்கு.
உள்ள வந்தா பாருங்க ஒரு உண்மையா ஒரு அமைதியான சூழல். தங்கட எல்லாமே வந்து தானா இயங்குது. இங்க யாருமே யாரையும் சொல்லணும்.
சிசிடிவி கேமரா போட்டு பூட்டி இருக்கு.
ஓ சிசிடிவி எல்லாம் இருக்குது.
அதுல பார்ப்பாங்க பார்த்து
உம் மற்றது யாரும் யாரையும் சொல்லணுமெண்டு இல்ல.
தயவு செய்து பணம் செலுத்த வேணாம். போட்டிருக்காங்க
ஓ இங்க இதான் வந்து முக்கியமான விஷயம் பாருங்க. இங்க வந்து காசு கொடுக்க தேவையில்லை. கஷ்டப்பட்டா பசி என்று சொல்லி யாரு வந்தாலுமே சாப்பிடலாம். அது வசதியானவங்களா இருக்கட்டும் சரி, காசு இல்லாதவங்க யாருமே வந்து இங்க வந்து சாப்பிடலாம்.
போட்டை பார்த்து எல்லாம் நாங்கள் நடந்து கொள்ள முடியும்.
ஓ மற்றது பாருங்க, இதுக்குள்ள வந்து ஸ்டாஃப் மட்டும்தான் போகலாம்.
எல்லாம் பணியாளர்
இதுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் சமையல் எல்லாம் நடக்குது. இப்ப சமைச்சு வந்து வச்சுட்டு போயிடுவினோம். ஆட்கள் வந்து தங்கட பாட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதுதான் அந்த முக்கியமான விஷயம். என்னன்னா யாருமே அந்த கண்ட்ரோல் பண்றதுக்கோ சொல்றதுக்கோ ஒன்றுமே இல்லை.
எல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த எல்லாம் மூடி வச்சுட்டு போயிருக்காங்க.
இங்க சாப்பாடெல்லாம் மூடி இந்த வெள்ளிக்கிழமைன்றதுனால ஆஹ் குத்தரிசி சோறு, ஆஹ் பாருங்க ஒரு சாம்பார், ஆஹ் பருப்பு கறி, அதை விட இந்த அப்பளம் மிளகாய் எல்லாம் வச்சிருக்கணும்.
எங்களை கூட
அந்த குடிக்கிற
தயவு செய்து அமைதியை போடுவாங்க. ரோட்டில் காட்டு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த அதுக்கு என்ன
இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையா நாங்க சாப்பிடக்குள்ள எல்லாருமே தங்கட தங்கட பாட்டுல இருந்து சாப்பிட்டு வேணும். அந்த பெரிய பெரிய ஹோட்டல் வழியா அப்படி இருக்கிற ஒரு சத்தம் ஒன்றுமே இருக்கையில தங்கட பாட்டுல இருந்து சாப்பிட்டு போனேன். அமைதியா இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கேன். மற்றது பாருங்க, அந்த போன் போன் ஒன்றை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி சில ஒரு விழுமியங்கள்.
நாங்கள் இப்படி ஒரு ஒன் ஹவர் கிட்ட நிக்கிறோம். எல்லாமே அந்த நாங்களாம் அந்த கொஞ்சம் கதைச்சாங்க, மிச்சம் ஒரு வீடியோ காட்டி கதைச்சாங்க.
ஓஹோ அதான் ஒரு அம்மா ஒரு அக்கா வந்திருந்தா தோட்டத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருந்தா.
மற்ற வேலை செய்யும்
உண்மையா அவங்களுக்கு எல்லாம் அது எவ்வளவு ஒரு பெரிய விஷயமா இருக்குமே என்ன.
பெரிய ஒரு கடையில் சாப்பிட்டு இருநூறு இருநூத்தம்பது ரூபாய் கூட அவ்வளோ மிரக்கு
உம் சோ கொடுத்து சாப்பிடணும். அப்ப அவங்களுக்கு அந்த தோட்டத்துல வேலை செஞ்சு போட்டெல்லாம் வந்து பக்கத்துல வந்து சாப்பிடுறாங்க.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளத்துல கால்வாசி
மேசையில தண்ணி எல்லாமே இருக்கு பாருங்க. இந்த சிலோன் சாய்ஸ்ன்றதுதான் நான் நினைக்கிறேன்.
சாமி படம் வச்சிருக்காங்க, சுவாமி படம் வச்சிருக்காங்க.
அந்த ஒரு உம் சாமி படம் வச்சிருக்கிறாங்க.
விரும்பினா கும்பிடலாம், விருப்பம் இல்லாட்டி கும்பிடாமலும் போகலாம். அதான் அவங்கள அவங்களோட விருப்பம், நம்பிக்கையை பொறுத்தது.
அவங்க அவங்களோட நம்பிக்கை
இதுதான் அந்த அப்படியோ பின்னுக்கு வந்து ஒரு வெறும் காணி வெறும் காணி ஒன்று இருக்குது.
பின்னுக்கு காணி.
இதுக்குள்ளதான் கிச்சன். அவ சமைச்சு வந்து வச்சுட்டு போயிடுவினோம். இவங்க நான் நினைக்கிறேன் இந்த பிள்ளையார் கோயில் ஒன்று பக்கத்துலயும் வந்து கொடியேறி இருக்குதாம். அதாலையும் கூட அங்கால ஆக்கள் கூட அந்த கோயிலையும் போய் சாப்பிட்றதால இன்றைய குறைய வச்சிருக்காங்களாம். இந்த வெள்ளிக்கிழமை அந்த டைம்ல தெரியும் தானே இப்ப அவங்களுக்கு எப்படி ஓடுமன்றதை பார்த்து வந்து வைப்பாங்க. இந்த இப்ப வேற வாங்க நான் இருந்து சாப்பிடல நிறைய பேர் ஒரு அஞ்சாறு பேர் இருந்தேன். அவனை சாப்பிடல கோல் அதெல்லாம் எடுக்க வேணாம், போன் எடுக்கல. நான் கொஞ்சம் கிளிப்ஸ் இருக்குது, அதே ஆட் பண்ணி வரேன். பாருங்க இந்த ஐயா எல்லாம் பாரு சாப்பிட. இது என்னுடைய புது டிரைவர், புதுசா வேலைக்கு எடுத்திருக்கிறேன் நான் இவர். சரி, இப்ப நாங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து வலிக்கிட போறோம். உண்மையா சாப்பிட்ட திருப்தியோட வலிக்கிட போறோம்.
சரி,
சரி, ஓகே. இப்ப நாங்க வந்து வாகனத்துக்குள்ள வந்துட்டோம். உண்மையா சாப்பிடுவோம்னு சொல்லி தான் வந்தாங்க. சரி, ஒரு சின்ன வீடியோ எடுத்துட்டு போவோம்னுட்டு உங்களுக்கும் அந்த இடத்த காட்டியிருக்கிறேன். நீங்க உதால போனீங்கன்னு சொன்னா கட்டாயம் வந்து சாப்பிடுங்க. உண்மையா நல்ல சாப்பாடு. மற்றது என்னண்டு ஓ பாருங்க, இப்பயுமெல்லாம் ஆக போய்கொண்டே இருக்கணும்.
ரோட்டு போய் போய் கொண்டே இருக்கு. ரோட்டு போய் கொண்டு இருக்கு.
அந்த ஒன்றரை மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த ஒன்றரை டைம் கொடுப்பாங்க.
ஒன்றரை மணி ஒன்றரை மணி எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த போட் போட்டிருக்கு.
அந்த டைம்
இந்த மாதிரி சாப்பாடு இருந்தா சாப்பிடலாம். போலோட சாப்பாடு மிஞ்சினா சாப்பிடலாம்.
ஓ ஓ சாப்பாடு இருந்தா லேட்டா வந்தாலும் சாப்பிடலாம். ஒன்றரைக்கு பிறகு வராங்கள சாப்பிட கூட மாட்டேன் மாட்டேன். என்னடா அவ மாட்டாங்க. நாளைக்கு வேலைக்கு நிற்கிறாள், ஒன்றரை மட்டும்தான் நிற்கும் போல, அதுக்கு பிறகு போயிடும். அப்ப அப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. சரி, நாங்க வெளிக்கிட போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நம்புறேன். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. நாங்க போயிட்டு வரோம் யாழ்ப்பாணத்துக்கு.
ஓகே, பாய்.
நன்றி, பாய். இதுல எல்லாம் பாருங்க, சாப்பிடுறதுக்கு கதிரை போட்டு ஒரு பந்தல் மாதிரி போட்டிருக்கிறேன். எனக்கு சேர்த்து போடுங்க. இதான் சமைச்சு வச்சிருக்காங்க. என்ன சமைச்சு வச்சுட்டா நான் இல்லை.